மூலவரை தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி மேலே பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து 12 ராசிகளை குறிக்கக்கூடிய அந்த ராசி கட்டம் வந்து காணப்படுது. இந்த கட்டத்துக்கு அருகில் நின்று இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரரை எவர் ஒருவர் வழிபாடு செய்கிறாங்களோ அவர்களுக்கு ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய கிரக தோஷங்கள்லாம் நீங்கும். 50 வயதை தாண்டிட்டோம் அப்படின்னா கண் பார்வை வந்து சரியாக தெரியாமல் கண்ணில் வந்து புரை ஏற்பட்டு அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய நிலை வந்து ஏற்படுது. அதே மாதிரி 40 வயதை தாண்டிட்டோம் அப்படின்னாலே கண்ணில் வந்து கண்ணாடி மாற்றக்கூடிய நிலை அதெல்லாம் வந்து ஏற்படுது. இதற்கெல்லாம் என்ன காரணம்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கம்ப்யூட்டர் மயமான உலகம் அப்படிங்கிறது தான் காரணம். இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா அலுவலகத்தில் வந்து கம்ப்யூட்டரோட பயன்பாடு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. கம்ப்யூட்டரோட மானிட்டரே வந்து நம்ம வந்து பொழுதன்னைக்கு பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி வந்து செல்ஃபோனோட மானிட்டரை வந்து பார்த்துட்ருக்கோம். இதனால் பார்த்தோம் அப்படின்னா பார்வை கோளாறுகள் வந்து சின்ன வயதிலே ஏற்பட்டு கண்ணாடி வந்து அணியக்கூடிய நிலையும், 50 வயது கடந்ததுக்கு அப்புறமேட்டு பார்த்தோம் அப்படின்னா கண் புரை அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய நிலை ஏற்படுது. கண் பார்வை பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் சூரிய பகவான் வழிபாடு செய்த இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது பார்வை சம்பந்தப்பட்ட கோளாறுகள்லாம் நீங்கும். ஒரு சாதாரண மனிதனாக இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய வ சூரக்குடியில் அருள் பாலிக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மற்றும் கண் நிறைந்த பெருமாளை வந்து அனுதினம் வந்து சூரிய பகவான் வந்து பூஜை செய்கிறாரு. இதன் பலனாக பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான் தான் இழந்த பார்வையை வந்து மீண்டும் பெற்ற தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்கணத்தில் பிறந்தவர்களும் ஜாதகத்தில் வந்து சூரிய பகவான் வந்து உச்சம் மற்றும் ஆட்சி பெற்றவர்களும் சூரிய பகவான் வந்து நீசம் பெற்றவர்களும் ஞாயிற்றுக்கிழமை இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சூரிய பகவானை வழிபாடு செய்யும் பொழுது சூரிய பகவானோட அருள் வந்து நமக்கு வந்து பரிபூர்ணமாக வந்து கிடைக்கும். சிவகுரு மங்கள கந்தர்வ ஸ்ரீலஸ்ரீ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷ்யரான குருமங்கள கந்தர்வ ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராமசாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையுமே வந்து இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி சிவகங்கை சமஸ்தானம் தேவஸ்தானத்துக்கு உட்பட்ட வ.சூரக்குடியில் அருள்பாலிக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா திருச்சியிலிருந்து காரைக்குடி செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய பள்ளத்தூர் அப்படிங்கிற ஊரிலிருந்து பிள்ளையார்பட்டி செல்லும் சாலையில் பயணம் செய்தோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய வ.சூரக்குடியில் அருள்பாலிக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். ஆலயத்தோட கோபுரத்துக்கு எதிரில் பார்த்தோம் அப்படின்னா காயத்ரி மண்டபம், காயத்ரி தீர்த்தம் வந்து காணப்படுது. இந்த காயத்ரி மண்டபத்தில் பார்த்தோம் அப்படின்னா அந்த காலத்தில் வந்து சித்தர்கள்லாம் வந்து அமர்ந்து நோய் நிவர்த்தி வழங்கக்கூடிய அந்த மந்திரங்கள்லாம் வந்து தவம் செய்ததாக வந்து சொல்லப்படுது. கண் பார்வை கோளாறால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. சூரிய பகவான் தனக்கு ஏற்பட்ட பார்வை கோளாறு நீங்கள் வழிபாடு செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. சூரியன் தங்கியிருந்து தனக்கு ஏற்பட்ட பார்வை கோளாறு மற்றும் சாபம் நீங்கள் வழிபாடு செய்த தலம் அப்படிங்கிறதுனால சூரியன்குடி அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டு காலப்போக்கில் மருவி சூரக்குடி அப்படின்னு சொல்லி தற்போது வந்து அழைக்கப்படுது. இதே சூரக்குடியில் பார்த்தோம் அப்படின்னா தேசிகநாதர் சன்னதி அப்படின்னு சொல்லி இன்னொரு ஆலயம் வந்து காணப்படுது. சூரியன் வழிபாடு செய்த அகத்தியர் விஜய தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் தான் வந்து காணப்படுது. மேலும் இந்த தலத்துக்குள்ளார இருக்கக்கூடிய கண் நிறைந்த பெருமாள் பார்த்தோம் அப்படின்னா விஷ்ணுபதி தலமாக வந்து காணப்படுது. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து பார்க்கலாம். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பார்த்தோம் அப்படின்னா கொடிமரம் வந்து காணப்படுது. கொடிமரத்துக்கு அருகில் பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான் மற்றும் சந்திர பகவான் வந்து சாமியை பார்த்த கோலத்தில் வந்து இந்த தலத்தில் வந்து அருள் பாலிக்கிறாங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே தரிசனம் பண்ண கொத்தங்குடியில் அருள் பாலிக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி கொடிமரத்துக்கு அருகிலேயே வந்து சூரிய பகவானும் சந்திர பகவானும் காணப்படுவாங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா கொத்தங்குடியில் அருள் பாலிக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ணுறதுக்கான லிங்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மேலே வந்து கார்டில் தரேன். அதை பயன்படுத்தி கொத்தங்குடியில் அருள் பாலிக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தை வந்து தரிசனம் பண்ணலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் மற்றும் நந்தி பகவான் வந்து அருள் பாலிக்கிறாங்க. பலிபீடம் மற்றும் நந்தி பகவான் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். நந்தி பகவானை தரிசனம் பண்ணிட்டு நந்தி பகவான்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணலாம். மதுரையில் மீனாட்சி அம்மன் வந்து தோன்றதுக்கு முன்னாடியே சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் இந்த தலத்தில் வந்து மீன் வடிவ கண்களோடு மீனாட்சி அம்மனை வந்து தோற்றுவிட்டதாக வந்து சொல்லப்படுது. மதுரை தலத்துக்கு முன்பாகவே மீனாட்சி அன்னை வந்து எழுந்து அருள் புரிந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஆலயத்தோட தூண்கள் முழுவதும் பார்த்தோம் அப்படின்னா சிற்ப வேலைப்பாடுகள் வந்து நிறைந்து காணப்படுது. இடதுபுறம் வந்து விநாயகர் அருள் பாலிக்கிறாரு, வலதுபுறம் வந்து முருகபெருமான் வந்து அருள் பாலிக்கிறாரு. உங்கள் எல்லாரையும் தரிசனம் பண்ணிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். சிவகுருமங்கல கந்தர்வ ஸ்ரீலஸ்ரீ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷ்யரான குருமங்கல கந்தர்வ ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராமசாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையுமே வந்து இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே விநாயகர் அருள் பாலிக்கிறாரு. விநாயகரை தரிசனம் பண்ணிக்கிறோம். மூலவரை தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி மேலே பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து 12 ராசிகளை குறிக்கக்கூடிய அந்த ராசி கட்டம் வந்து காணப்படுது. இந்த கட்டத்துக்கு அருகில் நின்று இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரரை எவர் ஒருவர் வழிபாடு செய்கிறாங்களோ அவர்களுக்கு ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய கிரக தோஷங்கள்லாம் நீங்கும். மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபாடு செய்துட்டு வந்தோம் அப்படின்னா நந்தி பகவான் வந்து அந்த தூணில் வந்து மேளம் வாசிக்கக்கூடிய அந்த அமைப்பில் வந்து காணப்படுறாரு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சுந்தரேஸ்வரர் சதுர ஆவடியாக காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மீனாட்சி சுந்தரேஸ்வரரை தரிசனம் பண்ணிட்டு இந்த ஆலயத்தோட உள்பிரகார மண்டபங்கள்லாம் வந்து வலம் வந்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல வந்து பாருங்கள், அழகான சிற்ப வேலைப்பாடுகள்லாம் நிறைந்து காணப்படுது. எல்லாத்தையுமே வந்து தரிசனம் பண்ணிட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்கள்லாம் வலம் வந்துட்டு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம்.
இந்த இடத்துல வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரோட அந்த திருக்கல்யாணத்தை விளக்கக்கூடிய அந்த சிற்பங்கள்லாம் வந்து காணப்படுது. இது எல்லாத்தையுமே வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். நவநாத சித்தர்கள் வந்து அறியாத புராணங்களே கிடையாது. இவர்கள் வந்து இருந்த இடத்திலிருந்தே சகல புராண சம்பவங்கள் நிகழ்ச்சிகளையும் வந்து காணக்கூடிய வல்லமையான ஒரு ஆற்றலை வந்து இந்த வ.சூரக்குடியில் அருள் பாலிக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரரும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கண் நிறைந்த பெருமாளும் தான் வந்து வழங்கியிருக்காங்க. மகாபாரதத்தில் துரியோதனோட தந்தையான திருதாசுரனுக்கு சஞ்சயன் குருசேத்திர போரில் நடந்த அனைத்து நிகழ்வுகளையும் வந்து தான் இருந்த இடத்துலையே வந்து வழங்கக்கூடிய அந்த அற்புதமான கண் பார்வை யோக திறனை வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கண் நிறைந்த பெருமாள் தான் வந்து வழங்கியிருக்காரு. இந்த இடத்துல வந்து பைரவர் வந்து அருள் பாலிக்கிறாரு. பைரவர் வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இவரை வந்து தேய்பிறை அஷ்டமியில் வந்து நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது பில்லி சூனியம் மற்றும் சத்ரு உபாதைகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் 50 வயதை தாண்டிட்டோம் அப்படின்னா கண் பார்வை வந்து சரியாக தெரியாமல் கண்ணில் வந்து புரை ஏற்பட்டு அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய நிலை வந்து ஏற்படுது. அதே மாதிரி 40 வயதை தாண்டிட்டோம் அப்படின்னாலே கண்ணில் வந்து கண்ணாடி மாற்றக்கூடிய நிலை அதெல்லாம் வந்து ஏற்படுது. இதற்கெல்லாம் என்ன காரணம்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கம்ப்யூட்டர் மயமான உலகம் அப்படிங்கிறது தான் காரணம். இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா அலுவலகத்தில் வந்து கம்ப்யூட்டரோட பயன்பாடு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. கம்ப்யூட்டரோட மானிட்டரே வந்து நம்ம வந்து பொழுதன்னைக்கு பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி வந்து செல்ஃபோனோட மானிட்டரை வந்து பார்த்துட்ருக்கோம். இதனால் பார்த்தோம் அப்படின்னா பார்வை கோளாறுகள் வந்து சின்ன வயதிலே ஏற்பட்டு கண்ணாடி வந்து அணியக்கூடிய நிலையும், 50 வயது கடந்ததுக்கு அப்புறமேட்டு பார்த்தோம் அப்படின்னா கண் புரை அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய நிலை ஏற்படுது. கண் பார்வை பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் சூரிய பகவான் வழிபாடு செய்த இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது பார்வை சம்பந்தப்பட்ட கோளாறுகள்லாம் நீங்கும். குறிப்பாக வலது கண் பார்வை கோளாறால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது பார்வை சம்பந்தப்பட்ட கோளாறுகள்லாம் நீங்கும். இந்த இடத்துல நவகிரகங்கள் வந்து அருள் பாலிக்கிறாங்க. அடுத்ததாக சனீஸ்வர பகவான் தனி சன்னதியில் வந்து அருள் பாலிக்கிறாரு. இந்த சனீஸ்வர பகவானை சனிக்கிழமையில் வந்து நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் யாவும் நம்மை விட்டு நீங்கும். இப்போ இந்த ஆலயத்தோட தல வரலாறு வந்து பார்த்துடலாம். ஒரு முறை தட்சன் வந்து ஒரு பிரம்மாண்டமான யாகம் நடத்துகிறாரு. ஆனால் யாகத்தோட அவிர்வாகத்தை வந்து சிவபெருமானுக்கு கொடுக்காம சிவபெருமானை வந்து அவமதிக்கிறாரு. அந்த யாகத்தில் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்களோ அவங்க அனைவரும் வந்து தண்டிக்கப்படுறாங்க. அந்த யாகத்தில் பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான் வந்து கலந்துக்கிட்டு அக்னியை வந்து வழங்குறாரு. இதனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா வீரபத்திரரால் வந்து சூரிய பகவான் வந்து தாக்கப்பட்டு தன்னோட பற்களை வந்து இழந்துடுறாரு. அதே மாதிரி தன்னோட பார்வை மற்றும் உலகத்திற்கு வந்து ஒளி வழங்கக்கூடிய அந்த ஆற்றலை வந்து சூரிய பகவான் வந்து இழந்துடுறாரு. அதன் பிறகு ஒரு சாதாரண மனிதனாக இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய வ.சூரக்குடியில் அருள் பாலிக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மற்றும் கண் நிறைந்த பெருமாளை வந்து அனுதினம் வந்து சூரிய பகவான் வந்து பூஜை செய்கிறாரு. இதன் பலனாக பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான் தான் இழந்த பார்வையை வந்து மீண்டும் பெற்ற தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் சூரிய பகவான் வந்து தட்சன் நடத்தின யாகத்தில் கலந்துக்கிட்டதுனால பார்த்தோம் அப்படின்னா உலகம் முழுவதும் வந்து அக்னிக்கு வந்து சக்தியே இல்லாமல் போயிருது. அதாவது வந்து உணவுப் பொருட்களை தயாரிக்க அடுப்பில் வந்து தீயை வந்து மூட்டினாலும் அந்த தீயில் வந்து சுத்தமாக வந்து சக்தி இல்லாமல் வந்து தீ வந்து செயலற்று இருக்குது.
இந்த மாதிரி செயலற்றிருக்கக்கூடிய அந்த அக்னி வந்து மீண்டும் வந்து சக்தி பெறத்துக்காக சூரிய பகவான் வந்து இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்திருக்காரு. மேலும் சூரிய பகவான் இந்த தலத்தில் வழிபாடு செய்து தான் இழந்த பிரகாசத்தை மீண்டும் பெற்ற தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது ஒரு ஒளிமயமான எதிர்காலம் வந்து நமக்கு வந்து சித்திக்கும். மேலும் சூரிய பகவான் வந்து பிதுர்காரகன் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா அம்பாள் சன்னதியில் இருக்கக்கூடிய நந்தி பகவான் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் இருக்கக்கூடிய நந்தி பகவான் பார்த்தோம் அப்படின்னா கால்களை வந்து சற்று முன்னோக்கி வைத்து அனுதினம் வந்து காயத்ரி மந்திரத்தை வந்து ஜபம் செய்த கோலத்தில் வந்து இந்த தலத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இப்போ வந்து மீனாட்சி அன்னையை வந்து தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டு இருக்கோம். தூண்கள் முழுவதிலும் பார்த்தோம் அப்படின்னா சிற்ப வேலைப்பாடுகள் வந்து நிறைந்து காணப்படுது. கண்புரை நோய், கண் புற்றுநோய்களை வந்து தீர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக சூரக்குடியில் அருள்பாலிக்கக்கூடிய இந்த தலம் வந்து காணப்படுது. குடும்பத்தில் வந்து யாருக்காவது வந்து கண் வந்து குருடானாலோ கண் பார்வை வந்து பெரிதும் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்கள் ஞாயிற்றுக்கிழமை இந்த சூரக்குடி தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் ஹோமங்கள் செய்து வழிபாடு செய்யும் பொழுது இழந்த பார்வை வந்து மீண்டும் வந்து கிடைக்கும். மேலும் சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்கணத்தில் பிறந்தவர்களும் ஜாதகத்தில் வந்து சூரிய பகவான் வந்து உச்சம் மற்றும் ஆட்சி பெற்றவர்களும் சூரிய பகவான் வந்து நீசம் பெற்றவர்களும் ஞாயிற்றுக்கிழமை இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சூரிய பகவானை வழிபாடு செய்யும் பொழுது சூரிய பகவானோட அருள் வந்து நமக்கு வந்து பரிபூர்ணமாக வந்து கிடைக்கும். ஆலயத்தோட பிரகாரங்களை வள வரும்போது சிம்ம முகத்தூண் கொண்ட மண்டபத்தில் தட்சிணாமூர்த்தி வந்து தன்னோட 4 சீடர்களோட அருள் பாலிக்கிறாரு. தட்சிணாமூர்த்தியை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். தட்சிணாமூர்த்தியை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. விநாயகரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இவரை வந்து நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது கேது பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களும் நம்மை விட்டு நீங்கும். விநாயகரை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா அடுத்ததாக கண் நிறைந்த பெருமாள் வந்து அருள் பாலிக்கிறாரு. சிவகுருமங்கள கந்தர்வ ஸ்ரீல ஸ்ரீ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கண் நிறைந்த பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது பார்வை சம்பந்தப்பட்ட கோளாறுகள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கண் நிறைந்த பெருமாள். ஸ்ரீதேவி மற்றும் பூமி தேவி சமேதர அருள் பாலிக்கிறாரு. மனிதர்களுக்கு பார்வை சம்பந்தமான அனைத்து கோளாறுகளையும் நீக்கக்கூடிய இறைவனாக இவர் வந்து காணப்படுறாரு. சூரிய பகவான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த கண் நிறைந்த பெருமாளை வழிபாடு செய்து தான் இழந்த கண் பார்வையை மீண்டும் பெற்ற தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது பார்வை சம்பந்தப்பட்ட அனைத்து கோளாறுகளும் நீங்கும். குறிப்பாக வலது கண் பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி மாலை கண் நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யலாம். கண் மருத்துவர்கள் தங்கள் தொழிலில் சிறந்து வழங்க கைராசியான கண் மருத்துவர் அப்படின்னு சொல்லி பெயர் எடுக்க இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கண் நிறைந்த பெருமாளை வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி கண் மருத்துவம் படிக்கக்கூடிய மாணவர்களும் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது கைராசியான கண் மருத்துவர் அப்படிங்கிற பேர் வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கண் நிறைந்த பெருமாளோட அருள்னால நமக்கு வந்து சித்திக்கும். மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கண் நிறைந்த பெருமாள் ஆலயம் வந்து 2017ஆம் ஆண்டு விஷ்ணுபதி தலமாக வந்து காணப்பட்டிருக்கு. அதாவது 2017ஆம் ஆண்டு மாசி மாதத்துக்கான விஷ்ணுபதி தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய சூரக்குடியில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த கண் நிறைந்த பெருமாள் ஆலயம் வந்து காணப்பட்டிருக்கு.
அடுத்ததாக முருகபெருமானோட வாகனமான மயில் வாகனம் மற்றும் பலிபீடத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமான் பார்த்தோம் அப்படின்னா இடதுபுறம் மயில் வாகனம் கொண்டு சத்ரு சம்கார முருகனா வந்து அருள் பாலிக்கிறாரு. நாம் செய்யும் தொழில் அல்லது உத்தியோகத்தில் வந்து நமக்கு சத்ரு உபாதைகள் ஏற்படுது அப்படின்னா செவ்வாய்க்கிழமை இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமானை வந்து தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது செய்யும் தொழிலில் இருக்கக்கூடிய சத்ரு உபாதைகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். இந்த இடத்துல பிரம்மதேவர் வந்து அருள் பாலிக்கிறாரு. பிரம்மதேவரை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். சூரபதுமனை வெல்றதுக்காக முருகபெருமான் தன்னோட அன்னை மீனாட்சி தேவியிடமிருந்து கடம்ப மாலை, வில்வ மாலை, யூதிகா புஷ்ப மாலை, இளந்தம்பூ மாலை போன்ற 6 விதமான வீரசக்தி மாலைகளை வந்து பெறுறாரு. இந்த 6 விதமான மாலைகள் வந்து முருகபெருமான் வந்து இளந்தப்பூ மாலை பெற்ற தலமாக இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய சூரக்குடியில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் வந்து காணப்படுது. இந்த இடத்துல வந்து துர்க்கையனை வந்து அருள் பாலிக்கிறாங்க. துர்க்கையனை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக சண்டிகேஸ்வரர் வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். சூரக்குடி தலத்தில் சூரிய பகவான் பன்னெடுங்காலம் தவம் செய்து தான் தவம் செய்த பூஜையின் பலனாக சனீஸ்வரர், யமன், நடப்பு 7வது மன்வந்தரின் தலைமை பீடமான வைவஸ்த மனு ஆகிய பிள்ளைகளையும் யமுனா, பத்ரா ஆகிய மகள்களை வந்து பெற்ற தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் இல்லாமல் தைக்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். தட்சனோட யாகத்தில் கலந்துக்கிட்டதுனால பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான் வந்து தன்னோட ஒளி முழுவதையும் இழந்துடுறாரு. அதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவானால் வந்து இந்த பூலோகத்தில் வந்து தன்னோட ஒளியை வந்து வழங்க இயலவில்லை. அதன் பிறகு சூரிய பகவான் கீழ சூரியமூலை, சுரக்காயூர், சூரக்குடி போன்ற தலங்களில் வந்து வழிபாடு செய்து சூரிய பகவான் வந்து தான் இழந்த பிரகாசத்தை வந்து மீண்டும் பெற்ற தலமாக வந்து காணப்படுது. அதனால் இந்த தலத்தில் வழிபாடு செய்யும் பொழுது ஜாதகத்தில் வந்து சூரிய பகவானால் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கும். தலைமை பண்பை குறிக்கக்கூடியவர் வந்து சூரிய பகவான் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது அரசு பணிக்கு வந்து யாராவது முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா அரசு பணி வந்து எளிதாக கிடைக்கும். அதே மாதிரி வந்து நாம் பணி செய்யக்கூடிய இடத்துல வந்து நமக்கு வந்து ஒரு தலைமை பதவி கிடைக்க வழிபாடு செய்ய வேண்டிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. சூரிய பகவான் பல ஆண்டுகளாக தங்கி இருந்து சூரக்குடியில் அருள் பாலிக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரரையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கண் நிறைந்த பெருமாளையும் வந்து சூரிய நாராயணன் வந்து வழிபாடு செய்ததுனால மகத்தான சூரிய சக்தி தலமாக இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய சூரக்குடியில் அருள் பாலிக்கக்கூடிய கண் நிறைந்த பெருமாள் மற்றும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் வந்து காணப்படுது. சூரிய பகவானே வந்து பித்ருகாரகன் அப்படிங்கிறதுனாலையும் மேலும் இந்த சூரக்குடி தலம் வந்து மகா சூரிய சக்தி தலம் அப்படிங்கிறதுனால இந்த சூரக்குடியில் ஆற்றக்கூடிய பூஜைகள், தர்ப்பணங்கள், தான தர்மங்கள் யாவும் பித்ருக்களுக்கு வந்து முக்தி வழங்கும். பித்ருக்களுக்கு வந்து முக்தி வழங்கக்கூடிய முதன்மையான தலமாக சூரக்குடியில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் வந்து காணப்படுது. அதனால் இந்த மகாலய பட்ச காலத்தில் இந்த தலத்தில் வந்து தர்ப்பண பூஜைகள் மற்றும் தான தர்மங்கள் செய்து சூரிய பகவானோட அருளை பெற்று பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபம் நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து நம்ம வழிபாடு செய்துக்கலாம்.
நம்முடைய முன்னோர்களாகிய பித்ருக்களிலேயே தந்தை வகை மூதாதையர்கள், தாய் வகை மூதாதையர்கள்னு உண்டு. இதில் வந்து தந்தை வகை மூதாதையர்களை பரிபாலனம் செய்வது சூரியலோகம், தாய் வகை முன்னோர்களை வந்து பரிபாலனம் செய்வது சந்திரலோகம். இதனால் சூரியமூர்த்தி பிதுர்காரகர், சந்திரமூர்த்தி வந்து மாத்திருக்காரகர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. உலகில் ஒவ்வொரு மானுடரின் தந்தை வழி முன்னோர்களை பிதுர்காரத்துவமாய் சூரிய கிரகணம் வந்து பரிபாலனம் செய்யறதுனால தந்தை வழி மூதாதையர்களின் ஆசிகளும் நல்வரங்களும் சூரியமூர்த்தியை வந்து நேரில் வந்து தங்கி இருந்து வழிபட்ட தலமான சூரக்குடி தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து பலன் வந்து பன்மடங்காக வந்து சித்திக்கும். அதனால் மகாலய பட்சத்தை முன்னிட்டு இந்த தலத்தில் வந்து நம்மளோட முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பண பூஜைகளை வந்து ஆற்றும் பொழுது நம்மளோட முன்னோர்களோட ஆன்மா வந்து சாந்தி அடைந்து நம்மளோட வம்சத்தையே வந்து வாழ்வாங்கு வாழ்த்தும். சில பேர் பார்த்தோம் அப்படின்னா நல்லா படிச்சிருப்பாங்க, ஆனால் அந்த படித்த படிப்புக்குரிய வேலை கிடைக்காம அவதிப்படுவாங்க. அல்லது வந்து 35 வயது 40 வயதாகியும் திருமணம் வந்து கைகூடாமல் திருமண தடையால் அவதிப்படுவாங்க. அல்லது வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் அவதிப்படுவாங்க. இதில் எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபங்கள் தான். பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபங்களை நீக்க இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த சூரிய பகவான் வந்து வழிபாடு செய்யலாம். பாருங்கள், சூரிய புஷ்கரணியில் வந்து சூரிய பகவான் வந்து தனி சன்னதியில் தனி விமானத்தோடு இந்த தலத்தில் வந்து அருள் பாலிக்கிறாங்க. நம்ம சென்றிருந்த அன்னைக்கு ஆவணி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு பல்வேறு விதமான திரவியங்களை கொண்டு சிறப்பான முறையில் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து கோபூஜையும் வந்து நடைபெற்றது. அது எல்லாத்தையுமே வந்து இந்த காணொலியில் வந்து தரிசனம் பண்ணலாம். இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான் வந்து சுமார் 7 அடி உயரத்தில் வந்து பித்ருகாரகனாக வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. மேலும் சூரிய பகவான் வந்து மானுட ரூபத்தில் இன்றைக்கி வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சூரிய புஷ்கரணியில் வந்து நீராடி இங்கே இருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வந்து வழிபாடு செய்கிறதா வந்து சொல்லப்படுது. சூரிய பகவான் மானுட வடிவில் வழிபாடு செய்யக்கூடிய அந்த சூரிய புஷ்கரணியில் வந்து நாமும் நீராடி இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது பார்வை சம்பந்தப்பட்ட கோளாறு மற்றும் பித்ரு தோஷங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். கலி சமுதாயம் பெரும்பாலும் நாகதோஷம், பிதுர் தோஷம், பைரவ தோஷம் ஆகிய 3 பெரும் தோஷங்களால் ஆட்பட்டு இருக்கிறாங்க. ஏனைய யுகங்களை விட கலியுகத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா துன்பங்கள் வந்து மக்களுக்கு வந்து அதிகமாக ஏற்படுது. கலியுகத்தில் மக்களுக்கு ஏற்படக்கூடிய பித்ரு தோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக சூரக்குடியில் அருள்பாலிக்கக்கூடிய இந்த தலம் வந்து காணப்படுது. பித்ரு தோஷத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் ஞாயிற்றுக்கிழமை இந்த தலத்துக்கு வந்து பித்ருகாரனாகிய இந்த சூரிய பகவானுக்கு இவ்வாறு வந்து அபிஷேக ஆராதனைகள் செய்து ஹோமங்கள் செய்து வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளவு கொடிய பித்ரு தோஷங்கள் இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். பித்ரு தோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மகாலய பட்ச காலத்தில் இந்த தலத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய சூரிய பகவானை வழிபாடு செய்து பித்ருக்களுக்கு வந்து திதி தர்ப்பணங்கள் தேவச படையல் போன்றவை கொடுத்து வழிபாடு செய்யும் பொழுது இறந்து போன நம்மளோட முன்னோர்களோட ஆன்மா வந்து சாந்தி அடைந்து நம்மளோட சந்ததியை வந்து வாழ்த்தும். ஒரு தமிழ் வருடத்தில் வரும் 96 தர்ப்பண சக்தி நாட்களில் வந்து வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசி ஆகிய 4 மாத பிறப்பு தினங்களும் வந்து விஷ்ணுபதி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. விஷ்ணுபதி நாளில் வந்து அதாவது வந்து வைகாசி 1ஆம் தேதி, மாசி மாதம் வரக்கூடிய 1ஆம் தேதி, ஆவணி மாதம் வரக்கூடிய 1ஆம் தேதி அல்லது கார்த்திகை மாதம் வரக்கூடிய 1ஆம் தேதி இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கண் நிறைந்த பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது பித்ரு தோஷங்கள் அனைத்து நீங்கும், பார்வை சம்பந்தப்பட்ட கோளாறுகள் அனைத்து நீங்கும்.
மேலும் சூரிய பகவான் வந்து ஒரு ஆளுமையான கிரகம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அலுவலகத்தில் வந்து ஒரு ஆளுமையான பதவி வந்து கிடைக்கும். சில பேர் சொல்லுவாங்க, நாங்கள் அலுவலகத்துக்கு போகிறோம், ஆனால் வந்து அலுவலகத்தில் வந்து எங்களுக்கு நிம்மதியே இல்லை, நாங்கள் எவ்வளோ தான் வேலை செஞ்சாலும் எங்களோட உழைப்புக்கு தகுந்த அங்கீகாரம் இல்லை அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த சூரிய பகவானை ஞாயிற்றுக்கிழமையில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது பணி செய்யக்கூடிய இடத்துல வந்து ஒரு ஆளுமையான பதவி கிடைக்கும். அதே மாதிரி அரசு பணிக்கு வந்து முயற்சி செய்யக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யலாம். தாய், தந்தை, பாட்டிமார்கள், தாத்தாக்கள், பாட்டனார்கள், ஆயாக்களை குடும்பத்தில் சரியாக பராமரிக்காதவர்கள், வாழ்வில் தம்முடைய பிள்ளைகளை வந்து சரியாக போஷிக்காதவர்கள், வாழ்வில் அதர்மமான வழிகளில் நடந்தவர்கள், நற்காரியங்கள், தான தர்மங்களை தன் பதவி, அடாவடி பேச்சு, அவலமான எழுத்து, அதிகாரத்தால் தடுத்து பெறும் பாவத்தை சுமந்திருக்கிறவங்களுக்கு வந்து வினை சுமை வந்து மலைமலையாக இருக்கும். இத்தகையோர் மட்டுமல்லாது இக்கடுமையான வினைகளுக்கு வாழ்வில் ஒருபோது ஆட்படாமல் தற்காத்து கொள்ள சூரக்குடி கண் நிறைந்த பெருமாள் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சூரிய சந்திர மூர்த்திகளை ஞாயிற்றுக்கிழமை, பௌர்ணமி, திருவோணம், அமாவாசை, பிரதோஷம் போன்ற நாட்களில் வந்து வழிபட்டு தக்க பரிகாரத்தை, காப்பு சக்தியை பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆவணி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமையை முன்னிட்டு சூரிய புஷ்கரணியில் வந்து கோபூஜையானது சிறப்பான முறையில் நடைபெறுது. இதனை தரிசனம் செய்து கொண்டு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். வேற எந்த தலத்திற்கும் இல்லாததாய் சூரக்குடி தலத்திற்கு ஒப்பற்ற மகத்துவம் வந்து ஒன்று உண்டு. பிரசித்தி பெற்ற சுதர்சன கவச மந்திரத்திற்கும் சாக்சு சோபனிஷத் மந்திரத்திற்கு ரிஷியாக அகிர்புதன்ய மகரிஷி வந்து காணப்படுறாரு. இந்த அகிர்புதன்ய மகரிஷி ஆயுர்தேவியோட இடது கடத்தில் இருக்கக்கூடிய முதல் மகரிஷியாக வந்து காணப்படுறாரு. இவர் தான் வந்து பிரகலாதரோட குருவும் கூட. இவ்வாறு பல சிறப்புகளை கொண்ட பிரகலாதரோட குருவான அகிர்புதன்ய மகரிஷி சுதர்சன கவச மந்திரம் மற்றும் சாசு சோபனிஷத் மந்திரத்தை வந்து இந்த சூரிய புஷ்கரணியில் வந்து அமர்ந்து பல ஆண்டுகள் வந்து ஓதி அதன் பயனாக கண் நிறைந்த பெருமாள் நேத்திரேஸ்வரராக மீனாட்சி சுந்தரேஸ்வரரோட 1000 கண் கொண்ட விஸ்வரூப தரிசனத்தை வந்து பிரகலாதன் குருவான அகிர்புதன்ய முனிவருக்கு வந்து இந்த தலத்தில் வந்து இறைவன் வந்து காட்டினது ஒரு தனி சிறப்பு. இந்த சிறப்பு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தை தவிர வேறு எந்த தலத்துலையும் வந்து இல்லை அப்படிங்கிறது ஒரு தனி சிறப்பு. வழக்குகளால் வந்து அவதிப்பட்டு தன்னோட சொத்தை வந்து இழந்து வாடக்கூடிய அன்பர்கள் வழக்கில் வந்து வெற்றி பெற்று மீண்டும் வந்து சொத்துக்களை வந்து பெறறதுக்காக சிவகுரு மங்கள கந்தர்வ ஸ்ரீலஸ்ரீ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷ்யரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து இந்த மாதிரி வழிபாடு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கண் நிறைந்த பெருமாளை இலந்தை பழங்களால் வந்து அர்ச்சனை செய்து ஸ்ரீதேவி நீலாதேவி சமேதராக இருக்கக்கூடிய இந்த கண் நிறைந்த பெருமாளுக்கு வந்து சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம் படைத்து அதனை தானமாக அளித்து வரும் பொழுது வழக்குகளில் வந்து ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கும். அதாவது வந்து நம்மளோட சொத்தை வந்து யாராவது வந்து வழக்கு போட்டு அதை வந்து அபகரிக்க பார்க்கும் பொழுது இந்த மாதிரி வழிபாடை செய்யும் பொழுது வழக்குகள் வந்து நமக்கு சாதகமாக மாறி இழந்த சொத்துக்கள் அனைத்தும் நமக்கு வந்து கிடைக்கும்.
பிரம்மதேவர் உலக உயிர்களை படைக்கிறதுக்கு முன்னாடி இந்த தலத்துக்கு வந்து உலக உயிர்களோட கண்களை படைக்க வேண்டி இங்கே இருக்கக்கூடிய கண் நிறைந்த பெருமாளை வழிபாடு செய்து அதன் பிறகே வந்து உலக உயிர்களோட கண்களை வந்து பிரம்மதேவர் வந்து படைத்திருக்காரு. சந்திரனுக்கென்று இயற்கையாக வந்து ஒளி உண்டு. எனினும் பூமிக்கு தகுந்தாற்போல் ஒளியை வந்து பாய்ச்சறதுக்காக சந்திர கிரகம் சூரிய கோளிலிருந்து ஒளியை வந்து பெற்று அருளுது. சூரியனிடமிருந்து சந்திரனுக்கு வரும் ஒளிப்பாதை அக்னாமுதி என்று பெயர். இதன்படி சூரிய சக்தி கொண்ட நமது வலது கண், சந்திர சக்தி கொண்ட இடது கண் இரண்டிற்கும் இடையே உள்ள கண் புருவங்களின் மைய பகுதியே அக்னா சக்கரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. கண் நோய் உள்ளவர்கள், குறிப்பாய் வலது கண்ணில் புரை நோய், பார்வை குறைவு உள்ளோர் தங்களுக்கு வந்து கண் அறுவை சிகிச்சை செய்யறதுக்கு முன்னாடி இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த சூரிய பகவானை வழிபாடு செய்த பிறகு கண் அறுவை சிகிச்சை செய்து கொள்ளும் பொழுது நல்ல பார்வை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. நம்ம சேனலில் பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே வந்து கீழ சூரியமலை தலத்தில் இருக்கக்கூடிய சூரிய கோடீஸ்வரர் ஆலயத்தில் சூரிய பகவான் வழிபாடு செய்து உலகில் உள்ள ஒவ்வொரு ஊருக்கும் எவ்வளவு சூரிய ஒளி வழங்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஆற்றலை வந்து பெற்ற தலமாக கீழ சூரியமலை தலத்தை வந்து பார்த்துருப்போம். அதே மாதிரி இந்த சூரக்குடி தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான் வழிபாடு செய்து சந்திர பகவானுக்கு தன்னோட சூரிய ஒளியை எவ்வளவு சதவீதம் வழங்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஆற்றலை வந்து இந்த தளத்தில் இருந்து தான் பெற்றிருக்காரு. உலகிற்கே வந்து சூரிய பகவான் வந்து இன்றைக்கி எவ்வளோ வெயிலை வந்து வழங்கணும் அப்படிங்கிற ஆற்றலை பெற்ற தலமாக கீழ சூரியமலை தலமும், சந்திரனுக்கு வந்து எவ்வளோ ஒளியை வழங்க வேண்டும் அப்படிங்கிற ஆற்றலை பெற்ற தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த சூரக்குடி தலம் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. அதனால தான் 80-90 வருஷத்துக்கு முன்னாடி சூரக்குடியில் உய்ந்த வெள்ளை வேட்டி சித்தர் பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் இருக்கக்கூடிய காயத்ரி மண்டபத்தில் வந்து பௌர்ணமியில் வந்து அமர்ந்து கடும் தவம் வந்து பண்ணியிருக்காரு. சந்திர பகவானுக்கு சூரிய பகவான் வந்து எவ்வளோ ஒளியை வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி முடிவு செய்யக்கூடிய தலம் அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு பௌர்ணமியிலையும் வந்து வெள்ளை வேஷ்டி சித்தர் வந்து இந்த ஆலயத்தோட முகப்பில் இருக்கக்கூடிய காயத்ரி மண்டபத்தில் உட்காந்து ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில் வந்து கடுமையாக வந்து தவம் செய்திருக்காரு. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மற்றும் கண் நிறைந்த பெருமாளோட அருள்னால வெள்ளை வேட்டி சித்தர் பார்த்தோம் அப்படின்னா பகல்லேயே வந்து வானில் வந்து நட்சத்திரங்களை வந்து தரிசனம் செய்யக்கூடிய விசேஷமான நேத்திர சக்தியை பெற்ற தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. சூரக்குடி தலத்தில் கிழக்கு கோபுரத்துக்கு எதிரில் இருக்கக்கூடிய தீர்த்தம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நந்தி தீர்த்தம், கருட தீர்த்தம், ஔஷத தீர்த்தம், காயத்ரி தீர்த்தம் என 4 யுகங்களில் வந்து ஒவ்வொரு பேரில் வந்து அழைக்கப்பட்டிருக்கு. இந்த தீர்த்தத்தில் வந்து நீராடி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மற்றும் கண் நிறைந்த பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது தீராத நோய்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. மேலும் கருட பகவான் வந்து அந்த தீர்த்தத்தில் வந்து நீராடி இருக்காரு. மேலும் சூரக்குடி தலத்தில் இருக்கக்கூடிய காயத்ரி மண்டபத்தில் அமர்ந்து தன்வந்திரி காயத்ரி மந்திரத்தை வந்து பாராயணம் செய்து வரும் பொழுது தீராத நோய்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. சூரிய பகவான் சன்னதிக்கு எதிரில் பாருங்கள், சூரிய பகவான் வந்து அனுதினம் வந்து நீராடி வழிபாடு செய்த சூரிய புஷ்கரணி வந்து காணப்படுது. இன்றும் பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான் தனக்கு ஏற்பட்ட சாபம் நீங்கிறதுக்காக மானிட வடிவில் வந்து இந்த குளத்தில் வந்து நீராடி இங்கே இருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மற்றும் கண் நிறைந்த பெருமாளை வந்து வழிபாடு செய்கிறதா வந்து சொல்லப்படுது.
பூலோகத்தில் சிவபெருமானும் அம்பிகையும் மீனாட்சியாக சோமசுந்தரராக மானுட வடிவிலேயே பூலோகத்திற்கு வந்து மதுரையை தலைநகராக கொண்டு ஆண்டபோது முருகபெருமான் உக்கிர பாண்டியனாக அவதாரம் செய்தார் என்பது பலருக்கும் வந்து தெரியாத ஒன்று. இவ்வாறு இளவரசனாக மானுட வடிவில் முருகபெருமான் வந்து வர்றதுக்காக பல யுகங்களுக்கு முன்னரே ஆறுமுக மூர்த்தியாய் கந்தபிரான் தாய் தந்தையருக்கு வந்து யூதிகா புஷ்பங்களால் மாலையிட்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்த தலமாக இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய சூரக்குடியில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. சூரக்குடியில் அருள் பாலிக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கண் நிறைந்த பெருமாள், தனி சன்னதியில் அருள் பாலிக்கக்கூடிய சூரிய பகவான் அனைவரையும் ஆவணி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமையில வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணோம். சூரிய பகவான் அனுதினமும் வந்து நீராடிய சூரிய புஷ்கரணியை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். ஆலயத்துக்கு வெளியில் பார்த்தோம் அப்படின்னா காயத்ரி தீர்த்தத்துக்கு முன்னாடி காயத்ரி மண்டபம் வந்து காணப்படுது. இந்த காயத்ரி மண்டபத்தில் வந்து அமர்ந்து தன்வந்திரி காயத்ரி மந்திரத்தை வந்து ஜபம் செய்யும் பொழுது தீராத நோய்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.